பூந்தமல்லி அருகே வேனில் கடத்தி வரப்பட்ட 2 டன் குட்கா பறிமுதல். போலீசாரின் கவனத்தை திசை திருப்ப வண்டியில் நாயை கட்டி வைத்திருந்தது அம்பலம். பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டை பகுதியில் தனியார் லாரிகள் நிறுத்தி வைக்கும் பார்க்கிங் பகுதி அருகே சந்தேகத்திற்கு இடமாக லோடு வேன் நின்று கொண்டிருப்பதாக வந்த தகவலை அடுத்து நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் சாய் கணேஷ் தலைமையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த வேனை சோதனை செய்தபோது அதில் தடை செய்யப்பட்ட குட்கா மூட்டை மூட்டை மூட்டையாக இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து வாகனத்தில் இருந்த வடமாநிலத்தை சேர்ந்த ராஜலிங்கம் என்பவரை கைது செய்து அந்த நபர் அளித்த தகவலின் பெயரில் அந்த பகுதியில் மற்ற 2 வாகனங்களில் குட்கா இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து ராஜலிங்கம், லிங்கதுரை, தமிழ் ஆகிய 3 பேரை மடக்கி பிடித்த போலீசார் 3 வாகனங்களிலிருந்து சுமார் 2 டன் குட்காவை பறிமுதல் செய்தனர். மேலும் விசாரணையில் பிடிபட்டவர்கள் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் போலீசாரிடம் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்காக வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டுமே பேசி பெங்களூரிலிருந்து லோடு வேனில் குட்காவை மொத்தமாக எடுத்து வந்து வாகனங்கள் நிறுத்தி வைக்கும் இடத்திற்கு எடுத்து வந்து குட்காவை மொத்தமாக வைத்து அவர்கள் சொல்லும்.